ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய ஐந்து போட்டியில் கொண்ட டெஸ்ட் தொடரில் தற்போது ஐந்தாவது போட்டியின் முதல் நாள் ஆட்டத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது குறித்து தற்போது இந்திய முன்னாள் வீரரான மகேந்திர சிங் dhoni அவர்களே ஆவேசமாக ஆஸ்திரேலியா அணியை விமர்சனம் பண்ணி பேசியிருக்காங்க. ஆஸ்திரேலியா இந்த தொடரை கைப்பற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போக துணிந்துட்டாங்க. இதை வந்து ஐசிசி தற்போது கவனத்தில் எடுத்து இது தொடர்பாக விசாரணை நடத்த வேண்டும் அப்படின்னு அவங்க கோரிக்கை வச்சிருப்பது தான் பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே ஐந்து போட்டியில் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் நாலு போட்டி நடைபெற்று முடிஞ்சிருக்கு. ஒரு போட்டியில் இந்தியாவும் இரண்டு போட்டியில் ஆஸ்திரேலியாவும் வெற்றி பெற்றிருக்க தற்போது ஆஸ்திரேலியா இரண்டுக்கு ஒன்று அப்படின்ற நிலைமையில முன்னிலை வகிக்கிறாங்க. தற்போது ஐந்தாவது டெஸ்ட் போட்டி பார்த்தீங்கன்னா தற்போது நடைபெற்று கொண்டு இருக்கு. இதில் முதல் நாள் ஆட்டத்தில் இந்திய அணி பார்த்தீங்கன்னா முதல்ல டாஸ் வின் பண்ணி பேட்டிங்கை தேர்வு பண்ணாங்க. இதில் இந்திய அணி அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி எண்பத்தி ஐந்து ரன்களுக்கு ரொம்பவே ஒரு தடுமாற்றமான ஒரு பேட்டிங்கை வந்து வெளிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதன் பிறகு பேட்டிங் பண்ண ஆஸ்திரேலியாவில் பார்த்தீங்கன்னா தற்போது முதல் நாள் ஆட்ட நேர முடிவில் ஒன்பது ரன்கள் எடுத்து ஒரு விக்கெட்டை இழந்திருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்திய அணிக்கு ஒரு அநீதி இழைக்கப்பட்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே நான்காவது போட்டியில் இந்திய வீரர் jaiswal அவர்களுக்கு தேர்ட் அம்பையர் கொடுத்த ஒரு அவுட்டு பார்த்தீங்கன்னா பெரிய சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. அவங்க பேட்டை சுற்றும் போது பேட்டுக்கும் பந்துக்கும் இடையில அதிகமான கேப் இருந்துச்சு. அதே போல் ஸ்னிக்கோமீட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு எட்ஜுமே காட்டலை. அப்படி இருக்கும்போது பால் வந்து ஏரில் லேட் ஸ்விங் ஆனதை தேர்ட் அம்பையர் வந்து அவுட் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. இதனால் பெரிய ஒரு பரபரப்பு கிளம்புச்சு. இது தொடர்பாக இந்திய அணி பார்த்தீங்கன்னா ஐசிசியிடம் புகார் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலைமையில அந்த பரபரப்பு ஓய்வதற்குள்ள இந்த போட்டியில் வாஷிங்டன் சுந்தர் அவர்களுக்கும் அதே போல் ஒரு சம்பவம் நடைபெற்று கள நடுவர் வந்து அவுட் கொடுக்கல. இருந்த போதிலும் மூன்றாம் கள நடு நடுவருக்கு பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா ரிவ்யூ பண்ணதுக்கப்புறம் அதை வந்து அவுட் கொடுத்து தற்போது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. இதே போல தான் ஸ்னிக்கோமீட்டர்லையும் இந்த ஒரு எட்ஜும் எந்த ஒரு அதிர்வையும் காட்டாமல் இருக்கும் போதும் மூன்றாம் கால நடுவர் அவுட் கொடுத்தது பெரிய ஒரு அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கு. இது தொடர்பாக பேசியிருக்கக்கூடிய இந்திய முன்னாள் வீரரான மகேந்திர சிங் dhoni அவர்கள், இது போன்ற நடுவர்கள் செயல்படுவது இந்திய அணிக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துது. இது போன்ற முக்கியமான தொடர்களில் மூன்றாம் கால நடுவர்கள் எப்படி இப்படி அலட்சியமான முடிவுகளை கொடுக்குறாங்க அப்படிங்கிறது அனைவருக்கும் கேள்வி எழுப்புது. இதன் காரணத்தினால ஐசிசி உடனடியாக இதில் தலையிட்டு விரிவான விசாரணை நடத்த வேண்டும். ஆஸ்திரேலியா இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது ஒன்றும் புதுசு கிடையாது. அவங்க தொடரை கைப்பற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக எந்த ஒரு எல்லைக்கும் போக துணிந்துட்டாங்க. அதன் காரணத்தினால ஐசிசி இந்த முடிவில் பார்த்தீங்கன்னா அவங்க உடனடியாக மாற்றத்தை கொண்டு வந்து மூன்றாம் கால நடுவராக புதிய ஒருத்தரை நீங்கள் வந்து நியமிக்க வேண்டும் அப்படின்னு தற்போது கோரிக்கை வச்சிருக்காங்க. இதுதான் தற்போது இந்த இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே இருக்கக்கூடிய ஐந்தாவது போட்டியில் மிகப்பெரிய ஒரு பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. அதுவும் கடைசி பந்தில் கவாஜா அவர்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாலை பிடிப்பதற்கு வேண்டும் என்ற காலதாமதம் ஆக்குனாங்க. அதே போல் அந்த பந்தில் விக்கெட் வீழ்ந்ததுக்கப்புறம் மீதம் இன்னும் சில ஓவர்கள் வந்து அவைலபிளாக இருந்த போதுமே கூட கள நடுவர்கள் வந்து போதிய வெளிச்சம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீதம் இருக்க ஓவரை வீசக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இதனால் இது பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்களுக்கு பெரிய ஏமாற்றமாக அமைஞ்சிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.